வணக்கம். அன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் படுதாசம்பட்டி வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ரெண்டாவது சைட். இன்றைக்கி மொதல் சைட்டு பண்ணிட்டோம். டைம் இப்போ 2:30 மணி. வெயில் மீடியமான வெயில் தான், டல் கிளைமேட்டு. இந்த கிணறு 80 அடி ஆழம் இருக்குது, ஆழம் அதிகம் அதை விட. இது பைப் லென்த்து 97 அடி லென்த்துக்கு இருக்குது. மேலே கொண்டு வந்து விட்டுருக்கோம். வாய்க்காலை எடுத்து விட்டுருக்காங்க. இந்த அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்குறோம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். நம்ம முன்னாடி போட்டது இந்த வீட்டான இருக்குது. ஒரு 100 அடிக்குள்ளே தான் இருக்கும் இந்த சைட்டுக்கும் அந்த சைட்டுக்கும். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஏன்னா காலையிலே வந்ததுனால ஒரு சைட் முடிச்சாச்சு. ரெண்டாவது சைட்டு இப்போ 2:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஈவினிங்குள்ளே முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோஸ்ட்லி முடிக்கிறதுக்கு 6-7 மணி ஆகிடும். இங்கேருந்து முன்னாடி இதுவுமே ஃபாரஸ்ட் போகணும். 2 ஏக்கர் இவங்களுக்கு வாயில். ஆனால் இது ஆழம் அதிகம், அது ஆழம் கம்மி. தண்ணி ஒரு 30-35 அடியில் இருக்குது. ஆயில் இன்ஜின் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே தான் இருக்குது. தண்ணி வாய்க்கால் பாசனத்துக்கு சப்போர்ட் பண்ண நல்லாவே வாய்க்கால் போய்கிட்டு இருக்குது ஃபுல்லாக. ஒயர் வந்து அவங்களுக்கு கம்மி, 33 மீட்ரு, இவங்களுக்கு 54 மீட்ரு தள்ளி வச்சுருக்கோம். கிணறை விட்டு ஒரு 30-40 அடிக்கு பக்கம் தள்ளி வச்சுருக்கோம். இது ஒரு கிணறு, இதுவும் ஆயில் இன்ஜின் தான் ஓடும். இந்த கிணறுக்கு இந்த கிணறுக்கு இடையில ஒரு 2 அடி தான் கேப்பு. இது வேறு உங்க கிணறு, ஆயில் இன்ஜின் இருக்குது. நம்ம சோலார் போட்டிருக்குது இந்த கிணறு தான். ஆயில் இன்ஜினில் ஓடிக்கிட்டு இருக்குது. தண்ணி ஒரு 30 அடி இருக்கும். கிணறு நிறைய தேங்காய் இருக்குது. இது ஒரு கிணறு, இது ஒரு கிணறு, 2 அடி கேப்பில் ஒரு கிணறு. அது ஒரு 10 அடி தள்ளி இன்னொரு கிணறு. பக்க பக்கமே கிணறு தோண்டியிருக்காங்க. நம்ம வண்டி முன்னாடி நிற்கிது. தூக்கிட்டு வந்து தான் வேலை செஞ்சோம். முன்னாடி ஆல்ரெடி நம்ம சைட் பண்ணியிருக்கோம். இது இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8வது சைட்டு. ஆல்ரெடி 6 பண்ணியிருந்தோம். இன்றைக்கி 2 சைட்டு 8 சைட் பண்ணியிருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து 6 இன்ச்சு சிமெண்ட்டு குழாய். சிமெண்ட்டு குழாயில் முக்கால் வாசிக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு வாய்க்கால் பாசனத்துக்கு. டைம் இப்போ 4 மணி. ஆம்ஸ் ரேட்டிங் 6 ஆம்ஸில் தான் போய்கிட்டு இருக்கு. வாய்க்காலை ஃபுல்லாக அங்கேருந்து வந்துட்டு 6 இன்ச்சு பைப்பில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு பைப் கனெக்ட் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். முக்கால் வாசிக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முன்ன கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை விட இதுக்கு ஒயரில் கூட ஒரு ஒயர் ப்ளஸ் பைப் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு உங்களுக்கு. அதை விட இது கொஞ்சம் கூட வரும் பைப்பு ஒயர். மற்றபட்டுக்கு எல்லாமே சேம் தான் வந்துட்டுருக்கு. வாடகை ப்ளஸ் வந்து லைட்னிங் அரெஸ்ட் ஷேரிங் போட்டாங்க. ஏன்னா பக்கம் பக்கமேன்றதுனால ஒரே லைட்னிங் அரெஸ்ட் போதுன்னுட்டோம். ரெண்டுமே ஷேரிங்கில் பண்ணி கொடுத்தாச்சு. ஓகே, பாய்.